Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 28ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதியாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது என்றான். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, புறஜாதியார் என்று சொல்லுவது ஜாதியை குறிப்பது அல்ல. கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளாதோர், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதோர், கிறிஸ்துவை நம்பாதோர், அவர்களை வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, புறஜாதியார், அவிசுவாசிகள் என்று சொல்லி. அவர்களுக்குள்ளே தேவன் ரட்சிப்பை அவர் அனுப்பியிருக்கிறார். அந்த புறஜாதியார் கிறிஸ்துவுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார்கள் என்று வேதம் அருமையாய் தெளிவாய் குறிப்பிட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்திலே ஏசாயா 46ஆம் அதிகாரத்திலே வாக்குத்தத்தமாக கடைசி 13வது வசனத்தை நான் பேசினேன். அதிலே இஸ்ரவேலுக்கு மகிமையை வெளிப்படுத்துகிற தேவன் என்று சொல்லி அந்த ரட்சிப்பு சமீபமாய் இருக்கிறது என்று அந்த வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாட்களிலே ரட்சிப்பை குறித்து எனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஆகவே தான் இந்த இரண்டாவது இந்த வார்த்தையை நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொள்கிறேன். என்ன இரண்டாவது வார்த்தை என்று சொன்னால், ரட்சிப்பும் மகிமையும். இந்த ரட்சிப்பும் மகிமையும் தேவன் தம்முடைய ஜனத்திற்காக வைத்திருந்தார். வேதம் சொல்லுகிறது, அவருக்கு சொந்தமானவரிடத்தில் அவர் வந்தார், அவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி. அதனால் விலையேறப்பெற்றதான இந்த ரட்சிப்பு புறஜாதிகளாகிய நமக்கு கிடைத்தது. இந்த ரட்சிப்பு நமக்கு கிடைத்ததினாலே கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடப்போம் என்று இந்த வார்த்தை விசுவாசத்தோட சொல்லப்பட்டிருக்கிறதை நன்றாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ரட்சிப்பு விலையேறப்பெற்ற ஒரு பாக்கியம், எவருக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் ஸ்லாக்கியம் இது. இந்த ரட்சிப்பை பெற்றதான நாம், புறஜாதிகளாகிய நாம், அவருடைய வார்த்தைகளின்படியே நாம் நடக்க வேண்டும். அப்படி நாம் நடக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய திட்டங்களும் தேவனுடைய விருப்பங்களும் நம்மூலியமாக தேவன் அவர் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நமக்கு கிடைத்திருக்கிறதான இந்த ரட்சிப்பை குறித்து நாம் சந்தோஷம் அடைய வேண்டும். இந்த ரட்சிப்பை பெற்றதான நாம் இந்த ரட்சிப்புக்குரிய காரியங்களை செய்யாமல் கவலையற்றிருப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக இந்த ரட்சிப்புக்கு வேல்யூ இருக்காது. அப்படின்னா தேவன் நம்மை ரட்சித்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும் வியாதியின் கொடுமையிலும் தரித்திரத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை கிறிஸ்துவனுடைய அன்பின் நிமித்தம் நாம் தேவனண்டை சேர்க்க வேண்டும் என்பதை தேவன் உங்களுக்கும் எனக்கும் இந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை கொடுத்து அப்படிப்பட்டவர்களை தேவனண்டை திருப்ப வேண்டும் என்று அவர் நம்மேலே நோக்கம் உள்ளவராயிருக்கிறார். நம்மை நம்பி ஒரு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். எப்படி பிதாவானவர் குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி நம்மை மீட்டுக் கொண்டாரோ அதுபோல கிறிஸ்து இயேசு அவர் சொன்னார், நான் என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிதானவைகளை செய்வான் என்று சொல்லி அவர் விருப்பத்தோட இந்த உலகத்தை நம்முடைய கரத்திலே அவர் ஒப்பு கொடுத்து கடந்து சென்றிருக்கிறார். இந்த உலகம் என்று சொன்னால் உலகத்தில் வாழ்கிற ஜனங்கள், அந்த ஜனங்களை கிறிஸ்துவண்டை நடத்த வேண்டும் என்பது உங்களுக்கும் எனக்கும் விதிக்கப்பட்டிருக்கிறதான ஒரு விதி என்று கூட நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே இந்த நாளிலே ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்ற தேவனுடைய பிள்ளையை, நீ கர்த்தருக்காக எதை சாதித்தாய்? தேவனுடைய ராஜ்யத்திற்காய் நீ எதை செய்து கொண்டிருக்கிறாய்? அழிந்து போகிற ஆத்துமாக்களை தேவனிடை திருப்புகிறாயா? உன்னை போல் பிறரையும் நீ நேசிக்கிறாயா? கிறிஸ்து இயேசு உனக்கு மன்னித்தது போல் நீர் பிறரையும் மன்னிக்கிறாயா? உணர்ந்து கொள். செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ரட்சிக்கப்பட்டவர்கள் புறஜாதியார்கள் தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பார்கள் என்று சொல்லி இந்த நாளிலே பார்த்த இந்த வார்த்தையின்படி நாங்கள் உமக்கு உண்மையாய் செவிசாய்த்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளை ஆசீர்வதித்து அற்புதமாய் நடத்தும். எங்களை உம்முடைய கிருபையின் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.